அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்க சமூக வலைத்தளங்கள்ல குறிப்பா ஃபேஸ்புக்கை நாங்க திறந்தோம்னு சொன்னா இந்த போஸ்ட் இல்ல இல்ல இந்த போஸ்ட்டை தான் நாங்க அதிக அளவுல பார்க்கக்கூடியதா இருக்கும். அதாவது என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, இலங்கையில இப்ப பாராளுமன்ற தேர்தல் நிறைவேற்று அதுல வந்துட்டு என்பிபி என்று சொல்லப்படுகின்ற தேசிய மக்கள் சக்தி மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையோட ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க. அப்படி ஒரு சூழ்நிலையில இலங்கையினுடைய ஜனாதிபதியான அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் வடக்கு மக்களினுடைய அபரிதமான ஒரு செல்வாக்கை பெற்றிருக்கின்றார். அந்த வகையில வந்துட்டு இந்த மாசம் எல்லாருக்குமே தெரியும், கார்த்திகை மாதம் என்றாலே நாங்கள் உயிர் நீத்த எங்களுடைய உயிர்களுக்காக நாங்கள் நினைவேந்தல்களை மேற்கொள்கின்ற ஒரு மாதம். இந்த மாதத்துல வந்து எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாம நினைவேந்தல் நிகழ்வுகளை எங்களுக்கு செய்யக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி ஒரு ஸ்டேட்மெண்ட், அதாவது ஒரு செய்தியை வெளியிட்டதாக அவருடைய கையெழுத்தோட வந்துட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு சமூக வலைத்தளங்கள் அதிகமாக பகிரப்பட்டு கொண்டு இருக்குது. ஆனா அது உண்மைத்தன்மையை நாங்க பரிசீலனிப்பமாக இருந்தால் அது ஒரு பிளாஸ் இன்ஃபர்மேஷன், அதாவது ஒரு பொய்யான ஒரு செய்தி, அதாவது போலியான ஒரு செய்தி. இப்ப இப்படி இந்த சமூக வலைதளங்கள்ல ஒரு பொய்யான செய்தி வரும்போது அதை எப்படி நாங்க ஃபேக்ட் செக் பண்ணிக்கொள்றது, அதாவது உண்மையை சரி பார்த்துக் கொள்றது அப்படின்றத தான் நாங்க இந்த காணொலியில பார்க்க போறோம். இதற்கு உதாரணமாக நாங்க இந்த ஸ்டேட்மெண்ட்டை எடுத்து பார்ப்போமாக இருந்தா, முதலாவதா ஸ்டேட்மெண்டுடைய உண்மைத்தன்மையை அறிகிறதுக்கு அதன் ஆதாரத்தை தேடணும். இது எங்க இருந்து வந்தது அப்படின்னு சொல்லி நாங்க முதல்ல தேடணும். அதுக்கு முதல்ல வந்துட்டு இப்ப ஜனாதிபதி தானே ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டு இருக்கார். அப்படி ஜனாதிபதி வெளியிடுவாராக இருந்தால் அது ஒன்று ஜனாதிபதி ஊடக பிரிவினூடாக வெளியிடப்பட்டிருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னா அவருடைய உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்துல அல்லது அந்த கட்சியினுடைய உத்தியோகபூர்வமான முகநூல் பக்கங்கள் அல்லது சமூக வலைதள பக்கங்கள்ல தான் பகிர்ந்திருக்கணும். நாங்க முதல்ல வந்துட்டு ஜனாதிபதியினுடைய உத்தியோகபூர்வ முகநூல் பக்கங்கள் இரண்டு இருக்குது. அதாவது ஒன்று பொதுவானதாகவும் மற்றது தமிழ் மொழிக்கு தனியானதாக ரெண்டு முகநூல் பக்கங்கள் இருக்குது. அதை நாங்க பார்ப்போமாக இருந்தால் அங்க எங்கேயுமே வந்துட்டு இந்த செய்தியை வந்து அவங்க பகிரப்படவில்லை. அப்ப அந்த செய்தியை சொன்னின்றால் வந்துட்டு அந்த செய்தியை சொல்லப்பட அந்த ஆள சொல்லப்படவில்லை அப்படின்ற ஒரு முடிவுக்கு எங்களால வரக்கூடியதா இருக்கு. அடுத்ததான் நாங்க போயிட்டு நாங்க இந்த ஜனாதிபதியினுடைய உத்தியோகபூர்வமான செய்திகளை வெளியிடுகின்ற ஜனாதிபதி ஊடக பிரிவினுடைய வெப்சைட்டை நாங்க பார்த்தோம்னு சொன்னா அங்கேயுமே வந்து இந்த செய்தி வந்துட்டு வெளியிடப்படலை. ஆகவே நாங்க இதுல இருந்து ஒரு பொது முடிவுக்கு வரலாம், ஜனாதிபதியினால இந்த தகவல் வந்துட்டு ப பகிரப்படவில்லை அப்படி. ஆகவே இந்த செய்தி வந்துட்டு ஒரு போலியான செய்தி அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரலாம். இது இல்லாம நீங்க ஒரு ஒரு போலியான செய்தியை பார்க்கும்போது அதனோ அதை பகிர்ந்தவருடைய பின்னணி, அது அவர் ஏன் அதை பகிர்ந்திருக்கிறார், அந்த காலம், நேரம், அந்த விஷயங்களையும் நீங்க பார்த்து கொள்ள வேண்டும். அதே போல வந்துட்டு தம்ப்நெயில மட்டும் பார்த்துட்டு போகாம அதுக்குள்ள போயிட்டு அதை வாசிச்சு என்ன விஷயம் சொல்லப்பட்டு இருக்குது அப்படின்ற விஷயங்களை நீங்க பார்க்கணும். அது மட்டும் இல்லாம இலங்கையில வந்துட்டு பல ஃபேக்ட் செக் நிறுவனங்கள், அதாவது உண்மை சரிபார்ப்பு நிறுவனங்கள் இருக்குது. அந்த நிறுவனங்களுடைய வெப்சைட்டுகளையும் நீங்க போயிட்டு பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே போல ஃபேக்ட் செக் செய்யக்கூடிய நபர்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்கள்ட்ட நீங்க போயிட்டு இதை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அது இல்லாம யார் அந்த போஸ்டை போட்டாங்களோ அவர்கிட்ட வந்து நீங்க கேள்விகளை கேட்கணும். இதுக்குரிய ஆதாரத்தை நீங்க எங்க இருந்து எடுத்தீங்க, இதுக்குரிய துணை ஆதாரங்கள் என்னென்ன, இப்படியான கேள்விகளை நீங்களும் கேட்கணும். அதே போல ஒரு செய்தியை நாங்க பகிர்றதுக்கு முன்னாடி அதனுடைய உண்மைத்தன்மையை சரிபார்த்ததுக்கு பிறகு நாங்க என்ன செய்யலாம், அந்த செய்தியை பகிரணும். இப்ப இந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்க எடுத்துக்கொண்டீங்களா கூட இது வழமையாக ஜனாதிபதி ஊடக பிரிவால வெளியிடுற அந்த ஒரு டெம்ப்ளெட்ல வந்து இது இல்லை, அந்த ஃபொண்ட் வந்துட்டு பிரச்சனைக்குரியது. மற்றது வந்து அதுல குறிப்பிட்டிருக்க பேரை பாத்தீங்கன்னா திஸ்ஸ நாயக்க அப்படின்னு இருக்கும். ஆனா வழமையா வந்துட்டு அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அவங்களோட பேரை பயன்படுத்தும் போது ஒரு ஷே அல்லாட்டி இந்த ஷேவை தான் வந்துட்டு பயன்படுத்துவாங்க. ஸோ அப்படி இந்த எழுத்து பிழைகள் வச்சு பார்க்கலாம். அது இல்லாம நீங்க கூகுள் லென்ஸ்ல வந்துட்டு உங்களுக்கு அதை போட்டு நீங்க என்ன செய்யலாம், பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இப்படி நிறைய டூல்ஸ் வந்துட்டு இந்த ஃபேக்ட் செக் பண்றதுக்காகவே இருக்குது. இப்ப இப்படியான விஷயங்களின் ஊடாக நாங்க அதனுடைய உண்மைத்தன்மையை அறிஞ்சதுக்கு பிறகு நாங்க ஒரு விடயத்தை நாங்க பகிர்வமாக இருந்தால் அது சமூகங்களுக்கு இடையிலான அஹ், முரண்பாடுகள் அல்லது சமூகத்துல பெரிய ஒரு இம்பேக்டை ஏற்படுத்துறதை எங்களால தவிர்க்கக்கூடியதாக இருக்கும். என்னன்னு சொன்னா இப்ப இந்த விஷயம் கூட அஹ், மக்களிடையே பெரும் பேசுபொருளாக கூடிய அல்லது சமூகங்களுக்கு இடையில ஒரு பாரியதொரு இம்பேக்டை வந்து கிரியேட் பண்ணக்கூடிய மாதிரியான ஒரு செய்தி தான் இது. ஆகவே எந்த ஒரு செய்தியையும் நாங்க பகிர்றதுக்கு முன்னுக்கு ஒன்றுக்கு ரெண்டு முறை நாங்க சரிபார்த்ததுக்கு பிறகு அதை பகிர்வமாக இருந்தால் எல்லாருக்கும் அது பிரயோசனமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எனவே மற்றொரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி.